எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம்பு ஏலக்காய் வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய உடல் நலத்தை மேம்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னா கிராம்பும் ஏலக்காயும் கண்டிப்பாக வகிக்குதுங்க. நம்ம சமையல் அறையில் பயன்படுத்திட்டு வர மருத்துவ குணங்கள் கொண்டது தான் இந்த ஏலக்காயும் கிராம்புங்க. இதை பற்றி தான் நம்ம வீடியோ பார்க்குறோம். இந்த ஏலக்காயில் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு தேவையான அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. ஒரு ஏலக்காய் வாயில் போட்டு மென்னாலே போதும், ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்பாட்டில் வந்து வச்சுருக்கோங்க. ரத்த அழுத்தம் உள்ளவங்க டெய்லியும் வந்து ஒரு ஏலக்காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ரத்த அழுத்தம் கண்ட்ரோல் ஆகும். மன அழுத்தத்தையுமே வந்து போக்கக்கூடியது இந்த ஏலக்காங்க. மன அழுத்தம் வந்து இருக்கிறவங்க ஒரே ஒரு ஏலக்காய் வாயில் போட்டு மென்னாலே போதும், அது மனதை வந்து நல்லா சாந்தமாக்கி விட்டுரும். அதனால் மனது கஷ்டமாக இருக்குது, மன அழுத்தம் இருக்கிறவங்க ஒரு ஏலக்காய் வாயில் போட்டு மென்னைங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சுவாச பிரச்சனை, ஜலதோஷம், இருமல், மூக்கடைப்பு, ஆஸ்துமா இந்த மாதிரி சுவாச கோளாறுகள் உள்ளவங்க அப்படி இருந்துச்சுங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஏலக்காயை சாப்பிட்றது ஒரு நல்ல தீர்வு கிடைக்குங்க. தொடர்ந்து விக்கல் வந்தாலுமே ஏலக்காய் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. விக்கல் வந்து நின்றும். ஏலக்காயில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து ஜீரண உறுப்புகளை சிறப்பாக செயல்பட வைக்கும். கொஞ்சம் வயதாகி வச்சு அப்படின்னாலே ஜீரணிக்க வந்து கொஞ்சம் லேட் ஆகும். அந்த மாதிரி நேரத்தில் ஏலக்காய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜீரண சக்தி வந்து கொடுக்கக்கூடியது ஏலக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கர்ப்பகாலத்தில் பெண்களுக்கு வரக்கூடிய வாந்தி, குமட்டல், அஜீரண கோளாறு இந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்த ஏற்படும். அது வந்து எல்லாருக்குமே வந்து இயற்கை. இது எல்லா பெண்களுக்கும் கண்டிப்பாக வரும். ஏலக்காயை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி நேரத்தில் ஏலக்காயில் மனம், வாந்தி, குமட்டல் அதெல்லாம் வந்து நிறுத்திடும். பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்குமே சிறந்த பலனை தரக்கூடியது ஏலக்காங்க. ஏலக்காயில் பார்த்தீங்கன்னா சினியோல் அப்படின்ற வேதிப்பொருள் இருக்குது. இது பால் உணர்வை வந்து தூண்டக்கூடியது, விரைப்பு தன்மையை போக்கக்கூடியது, ரத்த ஓட்டத்தை சமநிலைப்படுத்தும், விரைப்பு தன்மையை அதிகரிக்கக்கூடியது, விந்து முந்துதல் பிரச்சனையும் சரி செய்யக்கூடியது, நரம்பு தளர்ச்சியை சரி செய்யும். இதில் ஆன்டி பாக்டீரியல் நிறையவே இருக்குது. ஸோ வாய் துர்நாற்றம் வரும்போது ஏலக்காயை வாயில் போட்டு வாய் துர்நாற்றமே வராதுங்க. சர்க்கரை நோய் உள்ளவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னா உடலில் இன்சுலின் சுரப்பை வந்து அதிகப்படுத்தும். விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது இந்த ஏலக்காயில். இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும். எந்த ஒரு நோயுமே நம்ம தொற்றாமல் பாதுகாத்துக்கிறதுக்கு நீங்கள் ஒரே ஒரு ஏலக்காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிராம்பில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய காரத்தன்மையும் காரத்தன்மையும் நறுமணமும் தாங்க. சுவாச பாதையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை போக்கக்கூடியது இந்த கிராம்பு. சளி இருமலை வந்து போக்கும் தன்மை இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தொண்டையில் ஏற்படக்கூடிய பிரச்சனையுமே வந்து இந்த கிராம்பு வந்து போக்கிரும். கெட்ட பாக்டீரியாக்களை வெளியேற்றி சமநிலையாக சளியை வந்து வெளியேற்றக்கூடிய தன்மையும் இந்த கிராம்புக்கு இருக்குது. ஜீரண உறுப்பை வந்து பலப்படுத்தும். ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையான விந்து முந்துதலை வந்து தடுக்கும். ஆண்மையை அதிகரித்து விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை வந்து உயர்த்தும். விரைப்பு தன்மையை வந்து அதிகரிக்கும். தாம்பத்தியோட ஆர்வத்தை ஏற்படுத்தும். ஆண்களுக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை சீராக கொடுக்கும். எப்போவுமே புத்துணர்ச்சியோடு இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த கிராம்பை வந்து தாராளமாக எடுத்துக்கிடலாம். பல்வலிக்கும் வந்து சிறந்த நிவாரணம் தரக்கூடியது கிராம்புங்க. மொத்தத்தில் ஆண்களுக்கு நல்ல ஆண்மை சக்தியை அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவே பயன்படக்கூடியது ஏலக்காயும் கிராம்பும். நீங்கள் வந்து இதை வந்து பயன்படுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் ஒரு டம்ளர் பாலை வந்து கொதிக்க வச்சு ரெண்டு ஏலக்காய் ரெண்டு கிராம்பை வந்து போட்டு அதை கொதிக்க வச்சு குடித்தாலுமே வந்து ஆண்மை சக்தி வந்து பல மடங்கு பெருகும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.